ॐ नमः शिवाय।
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. அன்பர்களே, அனைவரும் நலமா? நம்ம மலேசியாவிலேருந்து ரிஷபானந்தர் இப்போ தான் ராக்கி சொல்லிகிட்டு இருந்தாப்புல, இந்தியாவிலேருந்து ரிஷபானந்தர் நீங்கள் சொன்னதே இல்லைன்னு. இந்தியா வந்தவொடனே இந்தியாவிலேருந்து ரிஷபானந்தர்னு சொல்லிடுவான். பதினைந்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அருமையான சோபகிருத வருடம் பங்குனி மாதம் இரண்டாம் நாள், அருமையான நாள், வெள்ளிக்கிழமை, சஷ்டி கிருத்திகை மூன்றும் ஒன்றாக வருகிறது. போய் பாருங்கள் எம்பெருமான முருகனை போய் அப்படியே பிடிங்க. வெள்ளிக்கிழமை காலையில் சுக்கிர ஓரையில் போய் பாருங்கள், சஷ்டியில் போய் பாருங்கள், கிருத்திகையில் போய் பாருங்கள். அந்த அழகனை போய் பார்த்துக்கிட்டே இருங்க. அவனை பார்த்துக்கிட்டே இருக்கலாம், எத்தனை முறை பார்த்தாலும் போரே அடிக்காது. அந்த அழகனை, அழகு திருமேனி, அவருக்கு தானே பேர், அழகன்னே பேர், சரிங்களா? அவர் தான் அழகிலையும் அழகன். அதனால தான் சிவபெருமானுக்கு பாருங்கள் சில நேரத்தில் சுந்தரர்னு பேர் வச்சுருப்பான். ஏன்னு கேட்டிங்கன்னா மதுரையில் அவர் பேர் சுந்தரேஸ்வரர். அதெல்லாம் நம்ம ஆளுக்கு சளைத்தவர்கள் இல்லை. எவனா வந்து முருகன் தான் அழகுன்னு சொல்லிடக்கூடாதுல்ல. டேய் மதுரையில் அவர் தான்டா அழகு, சுந்தரேஸ்வரர் அப்படின்னு. அதனால் வாய்ப்பு இருக்கிறவங்க சுந்தரேஸ்வரரையும் போய் பாருங்கள், முருகப்பெருமானையும் போய் பாருங்கள். சஷ்டி விரதம் இருப்பவர்கள் இருங்கள், கிருத்திகை விரதம் இருப்பவர்களும் இருங்கள், சரிங்களா? இந்த விரதங்களெல்லாம் இறைவனுக்காக இருப்பது அல்ல, நமக்காக இருக்கிறோம். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இஸ்லாமிய மக்கள் இப்போ நோன்பு வைத்திருக்கிறார்கள். அவர்கள் இறைவனுக்காக நோன்பு வைத்திருக்கிறார்கள்? இல்லை, தனக்காக நோன்பு வைத்திருக்கிறார்கள். ஒவ்வொரு மனிதனும் நோயிலிருந்து விடுபடுவதற்காக, இந்த உணல் பிணியிலிருந்து விடுபடுவதற்காகவே இந்த விரதம். விரதங்களை மேற்கொள்ளும் பொழுது கஷ்டப்பட்டு இருக்காதீங்க. ஐயோ சாப்பிடாமல் இருக்க சொல்லிட்டாங்களே அப்படின்னு இருக்காதீங்க. அமைதியாக மென்மையாக நாம் இருக்கிறோம், நமக்காக இருக்கிறோம், உடல் கழிவுகளெல்லாம் போய் கொண்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு ஆத்மார்த்தத்தோடு இருங்கள், இறைவனோடு இணைந்திருங்கள். அதான் விஷயமே. முருகப்பெருமான் அனைவருக்கும் அருளாசி வழங்கட்டும். நானும் உங்களோடு சேர்ந்து மதியம் ஒரு மணிக்கு கோபூஜையை லைவில் தான் பார்க்க இருக்கிறேன். ஏன்னா நேரலையில் பார்க்க இயலாது, அதனால் லைவில் பார்க்க இருக்கிறேன். கோபூஜை சிறப்பாக நடைபெற இருக்கிறது. ரிஷப வாகனம் கோமடத்தில் வாய்ப்பு இருப்பவர்கள் கலந்து கொள்ளுங்கள், வாய்ப்பில்லாதவர்கள் நேரலையிலாவது கலந்து கொள்ளுங்கள். மகாலட்சுமியுடைய அருள் கிடைக்கட்டும். வாருங்கள். திதி, யோகம், கரணம், நாள், நட்சத்திரம், பஞ்சாங்கம் என்ன சொல்கிறது பார்ப்போம். அதிகாலை நாலு நாற்பத்தி ஒன்று வரைக்கும் பஞ்சமி திதி நிறைவு பெறுகிறது. அதன் பின்பு நாள் முழுவதுமே சஷ்டி திதி. இரவு ஒன்பது நாற்பத்தி ஆறு வரைக்கும் கார்த்திகை கிருத்திகை ரெண்டு ஒன்று தான். அதன் பின்பு ரோகிணி நட்சத்திரம். கிருத்திகை நட்சத்திரத்துக்கு இருபத்தி ரெண்டாம் நட்சத்திரம் சதயம், ரோகிணி நட்சத்திரத்துக்கு இருபத்தி ரெண்டாம் நட்சத்திரம் பூரட்டாதி. அதிகாலை ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் வைதிருதி நாமயோகம். அதன் பின்பு விஸ்கம்பம் நாமயோகம். விஸ்கம்பம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் பூசம், யோகாதிபதி சனி, அவயோக நட்சத்திரம் திருவோணம், அவயோகி சந்திரன். அதிகாலை நாலு நாற்பத்தி ஒன்று வரைக்கும் பாலவகரணம் ராகு. அதன் பின்பு மாலை நாலு இருபத்தி ஆறு வரைக்கும் கௌலவகரணம் சனி பகவான். அதன் பின்பு தைத்துளை கரணம் சுக்கிரன். வாங்க, இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்க இருக்கிறோம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பட்சி வள்ளூர். முதல் ஜாமம் உங்கள் பறவை அரசிலேயே தூங்குகிறது. அருமையான ஒரு நேரம். இந்த நேரத்தில் முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் தூங்குங்க. அருமையான நாள், துவக்கமே அருமையாக இருக்கிறது. அதனால் ரொம்ப முக்கியமான வேலை இருக்குது. நம்ம வந்து இன்றைக்கி செய்ய வேண்டிய நான் வேலை, இன்றைக்கி நாள் முழுவதும் என்ன ஷெட்யூல் போடுறோம், நம்ம என்னென்னலாம் அடுத்தடுத்து பண்ணணும், அந்த மாதிரியான வேலையை செய்யுங்க. இல்லை ஒரு வேலை வந்து நம்ம அடுத்த மோசமான ஜாமத்தில் செய்கிற மாதிரி இருந்தால் கூட உட்காந்து ஒரு பேப்பர் பேனை எடுத்து இந்த ஜாமத்தில் எழுதுங்க, நான் இதை செய்ய போகிறேன் அப்படின்னாவது எழுதுங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். இரண்டாம் ஜாமம் மூணாம் ஜாமம் ரெண்டுமே சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் மதிய வேலை சிறப்பாக இருக்கிறது. ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடையில் இருக்கிறது, ஐம்பது சதவீத காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீத காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு மிக சிறப்பாக இருக்கிறது. நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெறும், நூறு சதவீத வெற்றி. எட்டாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், ஆந்தை. ஆந்தை படுபட்சி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். நீங்கள் மகிழ்ச்சியாக போய் இறைவனை போய் வழிபடுங்க. ரொம்ப சந்தோஷமாக இறைவனுக்கு வேணுங்கிறத பண்ணுங்கள். மலர்களால் இறைவனை அர்ச்சனை பண்ணுங்கள். எல்லாம் சிறப்பாக செய்யுங்கள். முக்கியமான வேலை இருந்தால், புதிதாக ஏதேனும் துவங்குவதாக இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். இந்த படுபட்சி நாளில் செய்ய வேண்டிய முக்கியமான வேலையே இறை வழிபாடு தான். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பறவை காகம். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை செய்ய இருக்கிறது, நூறு சதவீத காரிய வெற்றி. இந்த மதிய வேளையில் முக்கியமான வேலை இருந்தால் தூங்குங்கள், மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துவிடும். ஐந்தாம் ஜாமம் துயில், துயில் வந்து இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை, இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் உங்களுடைய பறவை எழுபத்தைந்து சதவீதம் வெற்றியை கொடுக்கும். ஒன்பதாம் ஜாமம் உங்களுக்கு அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுத்துவிடும். பத்தாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஏதாவது வேலை செய்யணும், இல்லை ஏர்லி மார்னிங் கிளம்பணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஒன்பதாம் ஜாமத்தை பயன்படுத்துங்க. ஸோ பத்தாம் ஜாமம் உங்களுக்கு பறவை வந்து சிறப்பாக இல்லை. நீங்கள் தவிர்க்கவே முடியல, நான் கிளம்பியே ஆகணும் அப்படின்னா கொஞ்சம் முன்னாடியே கிளம்பி போகிறது அப்படிங்கிறது உங்களுக்கு காரிய வெற்றியை தரும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. ஒன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை ஊனில் இருக்கிறது. ஊன் உங்களுக்கு எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை அரசில் இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுத்துவிடும்.
நான்காம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்களுக்கு பிரம்ம முகூர்த்தம் மிக சிறப்பாக இருக்கிறது. எதை துவங்குவதாக இருந்தாலும் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் துவங்குங்கள். மிகப்பெரிய ஒரு வெற்றியை இது உங்களுக்கு கொடுத்துவிடும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பட்சி மயில். முதல் ஜாமம் உங்களுடைய பறவை நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. அதன் பிறகு இரண்டு ஜாமங்களுமே சிறப்பாக இல்லை. இந்த அரசு வேலையை பயன்படுத்தி நீங்கள் முக்கியமான வேலைகள் இருந்தால் இதில் துவங்குங்கள். அடுத்த வேலையில் செய்யக்கூடிய, அடுத்த ஜாமத்தில் செய்யக்கூடிய வேலை ஏதேனும் இருந்தால் கூட இந்த நேரத்தில் வந்து நீங்கள் அதுக்கான பிளான் பண்ணுங்கள், எழுதி வைங்க. இதை நான் செய்கிறேன்னு யார்ட்டையா சொல்லுங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும். மூன்றாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை மிக சிறப்பாக இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். எட்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் ஊன் பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியம் உங்களுக்கு எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றியை கொடுக்கும். இது வரைக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருந்துன்னு பார்த்தோம். வாருங்கள், நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.
ॐ नमः शिवाय।